Welcome to Kanishka real estate. இதான் மொத்தத்தில் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேம்பாலம் அருகில் பாரத் நகரில் இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக தார் சாலை வசதியும் இருக்குதுங்க. பிளாட்டு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதியும் இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 40 அடி அகலமும் 75 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 3000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஒரு மெட்டல் கேட்டு இருக்குதாங்க, இதுதாங்க plot. Per square feet price பார்த்தீங்கன்னா 3200வாங்க. நெகோசியபிள் தாங்க. இந்த மனையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேம்பாலம் இருக்குதுங்க. இந்த மனையில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனியன் ஆஃபீஸ் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும் விரும்புங்க, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.